வணக்கம். நம்ம புத்தம் புதிய தேசிய நெடுஞ்சாலை NH36 NH45Cயில் மீன் சுருட்டிக்கு அப்புறம் காடுவெட்டி அங்கிற இடத்துல வந்து ஒரு பெரிய பாலம் போட்டிருப்பாங்க. அதாவது ஒரு 1.5 கிலோமீட்டர் அளவுக்கு இருக்கும் அந்த பாலம். ரெண்டு ஓப்பனுக்கும் சேர்த்து ஒரே பாலமாக போட்டிருப்பாங்க. அந்த பாலத்தோட வீடியோலாம் நம்ம ஏற்கனவே போட்டிருப்போம். அந்த இடத்துல தான் இப்போ புதிதாக வந்து ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. பாலம் ஓப்பன் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. இப்போ கூட அஃபிஷியலாக ஓப்பன் பண்ணாங்க தஞ்சாவூர் டு சேத்தியாத்தோப்பு. இந்த பாலம் வந்து ரொம்ப நாளாக தான் நல்ல நீண்ட இடைவெளியில் தான் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒன்றும் அவசரமாலாம் எதுவுமே போடலை, பொறுமையாக நிதானமாக தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம எல்லாமே வந்து அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ வந்து திடீர்னு இங்கே வந்து ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. பாலத்தில் வந்து ஒரு பகுதியில் உள்ள அந்த இன்டர்லாக்கெல்லாம் வந்து சரிஞ்சிருச்சு. இது வந்து ரொம்ப ஒரு எதிர்பாராத ஒன்று. ஏன்னா ரொம்ப காலங்கள்லாம் எடுத்து இப்போ பல வருடங்களாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் போக இந்த இன்டர்லாக் சிஸ்டம்லாம் வந்து நல்லா சக்ஸஸாக போய்கிட்டு தான் இருக்குது. இருந்த போதிலும் இது மாதிரி ஒரு விபத்து வந்து நம்ம தேசிய நெடுஞ்சாலையில் ஏற்பட்டிருக்கிறது வந்து ரொம்ப வந்து ஒரு அதிர்ச்சி அளிக்குது. வாங்க அதை போய் பார்ப்போம். இது வந்து கரெக்டாக மீன் சுருட்டிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும். இந்த ஏரியா பேர் வந்து காடு வெட்டின்னு சொல்லுவாங்க. இந்த பகுதியில் உள்ள பாலத்தில் வந்து கொஞ்சம் சென்டரில் வந்து இது மாதிரி ஏற்பட்டிருக்கு. வாங்க கிட்ட போய் பார்ப்போம். இதனால் வந்து வாகனம் வந்து மாற்று சாலையில் வந்து மாற்றி விட்ருக்காங்க. ஒன்றும் போக்குவரத்துக்கு ஒன்றும் இடையூறு இல்லை. இருந்தாலும் இந்த விபத்தை பார்க்கும்போது இது வந்து ஒரு ரொம்ப ஒரு தரமாக போட்டுக்கிட்டு இருந்த ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் இது. இதில் வந்து இது மாதிரி ஒன்று ஏற்பட்டிருக்கிறது வந்து ரொம்ப வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இங்கே பாருங்கள், இதான் வந்து அந்த சரிந்து விழுந்த இன்டர்லாக்கு கல் அதெல்லாம் எடுத்து மேலே அடுக்கி வச்சுருக்காங்க. நம்ம கிட்ட போய் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். இது மாதிரி வந்து தஞ்சாவூர் செங்கிப்பட்டிக்கிட்ட ஏற்பட்டுச்சு. அதெல்லாம் வந்து ரொம்ப பழைய பாலம், அதெல்லாம் கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் ஆகுது. இது வந்து இப்போ தான் போட்டு இப்போ தான் புத்தம் புதிய பாலமாக ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. இந்த பாலத்தில் வந்து இப்படி சரிந்து இருக்கிறது வந்து இந்த பகுதி மக்களுக்கும் சரி, இந்த டோட்டல் தஞ்சாவூர் விக்கிரவாண்டி தேசிய நெடுஞ்சாலை வந்து தமிழ்நாடே வந்து உற்று நோக்கிக்கிட்டு இருக்குது. இது வந்து எப்போ திறப்பாங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம வீடியோலாம் வந்து பல்லாயிரக்கணக்கான பேர் பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள், பாலம் எப்படி சரிந்து விழுந்துருக்கு பாருங்கள். ஜூம் பண்ணி காட்டுறோம். இன்னொன்று வந்து இதை பார்த்தோன்னா நமக்கு ஒரு சிறிய பயமும் வருது. ஏன்னா இந்த பாலத்துக்குள்ள தான் அங்கங்கே நின்று ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கிறது, ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்கிறது, அது மாதிரி வேலைலாம் அங்கே தான் பார்க்குறது. ஏன்னா அங்கே தான் கூலிங்காக இருக்கும். அப்படியே நின்று அங்கே தான் டைம் பாஸ் பண்ணுறோம். நம்ம மட்டும் இல்லை, பல பேர் அங்கே தான் நிற்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பல வியாபாரிகள் அவங்களும் அது மாதிரி அங்கே தான் நிற்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்விக்கி டெலிவரி பாய்ஸு, அது மாதிரி இந்த வெயிலில் டூ வீலர் ஓட்டுறவங்க எல்லாருமே வந்து இந்த பாலத்துக்கு கீழே அந்த பாலத்துக்கு சைடில் தான் நிற்பாங்க. இப்படி பாலம் வந்து சரிஞ்சு விழுந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல. நம்மளே வந்து ரொம்ப வந்து இந்த பாலத்தை பற்றி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரொம்ப சிறப்பாக சொல்லியிருப்போம். பெரிய பாலம் ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு அப்படியே தொடர் பாலமாக இருக்கும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ தான் வந்து மின் விளக்குகள்லாம் வேறு பொருத்துனாங்க. இந்த வகையில் இருக்கும்போது இது மாதிரி வந்து ஒரு அசம்பாவிதத்தை வந்து யாருமே எதிர்பார்க்கலை. இது வந்து ரொம்ப ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ தான் சேத்தியாத்தோப்புலேருந்து விக்கிரவாண்டி வேலை வேறு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சேத்தியாத்தோப்புலேருந்து தஞ்சாவூர் வேலை வந்து ரொம்ப சூப்பராகவும் பிரம்மாண்டமாக இருந்துச்சுன்னு நம்மளும் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம். அதில் வந்து இது மாதிரி ஒரு விஷயங்கள் நடைபெறும் போது நமக்கு வந்து உண்மையிலே வந்து ஒரு ஒரு மைனஸாக தான் இருக்குது. பட்டேல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மாதிரி ஒரு பெரிய நிறுவனம் வந்து இதை எடுத்து நடத்த போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இது மாதிரிலாம் ஒரு விஷயம் நடக்குதுன்னா அந்த சைட் இன்ஜினியர் மேலே தான் தப்பு. இவங்க வந்து ஒர்க்கர்ஸ்கிட்ட மட்டும் கொடுத்துட்டு போயிடுறது. ஒர்க்கர்ஸ் வந்து அவங்க மட்டும் போட்டுக்கிட்டே வருவாங்க. சைட் இன்ஜினியர் வந்து சரியாக வந்து இதெல்லாம் பார்வையிடணும், கூடவே நிற்கணும் இது மாதிரி ஒர்க்குக்கெல்லாம். அது மாதிரி இல்லாமல் சின்ன சின்ன இதெல்லாம் ஹியூமன் மிஸ்டேக்கு தான். நம்ம நிறுவனங்களை சொல்லி ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது. பக்கத்தில் நின்று என்ன பண்ணுறாங்க, இதுதான் வந்து அந்த சரிந்து விழுந்த இன்டர்லாக் கல் தான். இதெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டாங்க மேலே. இது மாதிரி ஒரு விஷயம் நடந்தது செய்தித்தாள்கள்லாம் கூட வரல, நான் படிக்கவே இல்லை. இது நடந்து கிட்டத்தட்ட சில வாரங்கள் ஆகிருக்கும்னு நினைக்கிறோம். ஆனால் வந்து இப்போ தான் வந்து எல்லாம் இந்த வடலூர் ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குன்னு நீங்கள் மெசேஜ் போட்டதுனால அப்படியே வந்தோம். வரும்போது இதை பார்க்கும்போது ரொம்ப வந்து ஒரு அதிர்ச்சி அளிச்சிச்சு. என்ன இப்படி இருக்குது, இது வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக போடப்பட்ட பாலமாச்சே, ஒரு தொடர் பாலமாச்சே அப்படின்னு இங்கேயும் போய் எடுத்துகிட்டு கீழேயும் போய் எடுத்திருக்கோம். அதனால் இனிமேல் நம்ம என்ன சொல்கிறோன்னா, நம்ம வந்து இது மாதிரி இந்த பாலத்துக்கு கீழே நிற்கிறது, பாலம் சைடில் நிற்கிறதெல்லாம் கொஞ்சம் வந்து நம்ம தவிர்த்துக்க வேண்டியதான் போல இருக்குது.
ஏன்னா இன்டர்லாக்குங்கிறது ஒன்றுமே இல்லாமல் மண்ணை கொட்டி அப்படியே மண் மேலே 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 அடுக்கி அப்படியே போடுறாங்க. அது வந்து சில நேரங்களில் வந்து ரொம்ப ஓவர்லோடுனாலையும் ப்ரெஷர்னாலையும் இது மாதிரி சரிஞ்சு விழுது. இது வந்து ஆனால் யாருக்கும் எந்த விதமான அசம்பாவிதமும் ஏற்படலைன்னு நினைக்கிறோம். சரிஞ்சு விழுறதுன்னா அப்படியே அப்படியே ஒரு பாலமே விழுந்துடாது. அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி சரிஞ்சு விழுறதே வந்து தெரியும். அது மாதிரி தான் இதுவும் நடந்திருக்கு. இதில் வந்து நம்ம பார்த்தோம்னா இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு இந்த புதிய பாலத்துக்கு வந்து ஒரு மைனஸ் பாயிண்ட் மாதிரி தான் இருக்குது. ரொம்ப சிறப்பாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இருந்த போதிலும் இது மாதிரி விஷயங்கள் வந்து சில விஷயங்கள் நடக்கிற போது இன்னும் நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்கெல்லாம் இன்னும் நம்ம முழுவதும் வந்து ஒரு சிறப்பான ஒரு நடைமுறை கொண்டு வரணும். இப்போ அந்த விக்கிரவாண்டி சாலை வந்து EKK infrastructure கேரளாவை சார்ந்தவர்கள் வந்து போட்டுக்கிட்டுறாங்க. அது வந்து அது போடுறவங்க வந்து ரொம்ப இதை வந்து ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கணும். இது வரைக்கும் இது மாதிரி எதுவுமே நடக்கலை. அணைக்கரை பாலம் மட்டும் ஒரே ஒரு தடவை கீழே விழுந்துச்சு. அது வந்து ஒரு 2 பில்லருக்கு இடையில உள்ள ஒரு ஜாயிண்ட் மட்டும் கீழே விழுந்துச்சு. அதை மறுபடியும் எடுத்து வச்சுட்டாங்க. ஏன்னா அப்போ வந்து தண்ணிலாம் போயிட்டு இருந்துச்சு. அது வந்து ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஆனால் இது வந்து நல்ல ஒரு சர்ஃபேஸில் எந்த ஒரு சாயில் பிரச்சனையும் இல்லாத ஒரு இடத்துல வந்து இதை வந்து இது மாதிரி இருக்கிறது வந்து நமக்கு வந்து அவ்வளோவா வந்து ஒரு ஏற்றுக்க முடியல. ஓகே, இன்னும் சிறப்பு.